திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம் சி சசிகாந்த் செந்தில் மக்களுக்கு நன்றி தெரிவித்த அவருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். 2024இல் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் போட்டியிட்டு நாட்டிலேயே அதிக அளவில் வாக்குகளான 5,72,155 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து தன்னை வெற்றி பெற செய்த திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக பிரச்சார வாகனத்தில் திருவள்ளூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சிறுவானூர் கண்டிகை, திருப்பாச்சூர், கைவண்டூர், பாண்டூர், பட்டறை பெரும்புத்தூர், குன்னவளம், எல்லப்ப நாயுடுபேட்டை, புதூர், ராமஞ்சேரி ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களை நேரில் சந்தித்து நன்றியினை தெரிவித்தார். அப்பொழுது பொதுமக்கள் அவரை வரவேற்கும் விதமாக பட்டாசுகள் வெடித்து ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து 100 நாள் வேலை செய்யும் போது மக்களிடத்தில் நேரடியாக சென்று நன்றிகளை தெரிவித்ததுடன் அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் மக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். 100 நாள் வேலை கிராம பகுதியில் நிறுத்தப்படாது, அது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதில் நாடாளுமன்ற கிராம காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், திமுக மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோதிலால் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நமது நாடாளுமன்ற உறுப்பினர்
நன்றிகள். நான் சொன்ன மாதிரி உங்களில் ஒருத்தன் தான் இருப்பேன்ற வாக்குறுதி நான் கொடுத்தேன். என்னைக்கும் அதை நான் காப்பாற்றுவேன். எந்த சலனமும் இல்லாமல் என்னுடைய அலுவலகத்துக்கு நீங்க வாங்க. 6 தொகுதி இருக்கிறதுனால என்னால் எத்தனை முறை திருப்பி வர முடியும்னு தெரியாது. ஆனால் நீங்க என்னை நோக்கி எந்த மனு எடுத்துட்டு வந்தாலும் அதை நான் முடித்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு மறுபடியும் கொடுத்து உங்களுக்கு மறுபடியும் உங்கள் மலர் பாதங்களை தொட்டு நான் வணங்கி நன்றி கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.